எபிசோட பத்தி பாக்குறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை முதல்ல கிளியர் பண்ணிக்கிறேன். விஷால போட்டு பொல பொல பொலன்னு பொழந்துகிட்டு இருக்காங்க. எதனாலன்னு பாத்தீங்கன்னா அதே டைலாக் அதே மாடுலேஷன், என்ன பொண்ணு தான் வேற அப்படின்ற மாதிரி தான். ஆக்சுவலா இப்ப தர்ஷிகா இருந்த இடத்துல அன்சிகா அன்சிதா வச்சு விஷால் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கான வெள்ளிக்கிழமை நிகழ்வுகள் வந்து பேசிட்டு இருந்திருப்பார்ல. ஸோ அந்த பேசின ஃபுட்டேஜ் எடுத்து போட்டு யாரா சாமி நீனு அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா மொத்த பேர் போட்டு பொல பொலன்னு பொழந்துட்டு இருக்காங்க ட்விட்டர்ல. ஸோ விஷால் பண்ண சம்பவம் என்ன, விஷால் மேலதான் ஃபுல் தப்பு இருக்கா அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன். இன்னைக்கான எபிசோட பொறுத்த வரைக்கும் விஜய் சேதுபதி சூப்பரா பேசியிருந்தார் அப்படின்ற மாதிரி எனக்கு பர்சனலாக தோணுதுங்க. எத்தனை பேருக்கு அது தோணுச்சுன்றதை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. எதனால சொல்றேன்னு பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதி நிறைய ஒரு வீக்ல பாத்தீங்கன்னா நிறைய விஷயம் நடந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் இருக்கும் போது நிறைய விஷயத்தை மிஸ் பண்ணிடுவாரு. ஒரு ஒரே டாபிக் எடுத்து ரொம்ப நேரம் வள வள வளன்னு பேசுவார். ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயத்து நிறைய வீக்ல பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதி போட்டு பொல பொலன்னு பொல பொழந்திருக்கும் எல்லாருமே. ஆனா இன்னைக்கு இந்த இன்னைக்கான எபிசோட்ல விஜய் சேதுபதி பேசுறதை பார்க்கும்போது ஓகே அவர் பயங்கரமா இம்ப்ரூவ் ஆயிருக்காரு அப்படின்றது கிளியரா தெரியுதுங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பேசுறதுக்கு டாபிக் வந்து ரொம்பவே கம்மி. ஸோ அந்த மாதிரி கம்மியான டாபிக் இருக்கும் போதும் சூப்பரா எபிசோட வந்து கொண்டு போயிருந்தாரு அப்படின்றது பார்க்கும்போது பக்காவா ஃபீல் ஆச்சு எனக்கு. ஏன்னா அவர் பேசுறது பாத்தீங்கன்னா எப்படி ஒரே விஷயத்தை சுத்தி சுத்தி பேசாம அடுத்தடுத்த விஷயத்துக்கு வந்து ஜம்ப் ஆகிட்டே இருக்காரு. அதாவது அவர் ஷோ வந்து பார்த்திருக்காரு போல. ஸோ அந்த ஒவ்வொரு ஃபேமிலியும் என்னென்ன ஃபீட்பேக் கொடுத்தாங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஃபுல்லா எடுத்துக்கிட்டு அதுல இருந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒருத்தவங்களை பத்தி பேசும்போது அவங்க அம்மா வந்து என்ன டைலாக் பேசுனாங்க, அந்த டைலாக் மொத்த கொண்டு அதை ஞாபகம் வச்சுக்கிட்டு மேபி டாக் டாக் பேக்ல ஏதாவது சொன்னாங்களா என்னன்னு தெரியல. மற்ற ஆனா எப்படி சொல்றது, ஓவரால் அவர் என்னதான் சொல்லியிருந்தாலுமே இதுக்கு முன்னாடி சொல்லிட்டு தானே இருந்தாங்க. ஆனா இன்னைக்கான எபிசோட பார்க்கும்போது விஜய் சேதுபதி ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா பேசுறது பயங்கரமா இம்ப்ரூவ் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி எனக்கு ரொம்ப பயங்கரமா ஃபீல் ஆகுதுங்க. ஸோ உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இப்போ அந்த விஷால் மேட்டருக்கு வருவோம். ஆக்சுவலா விஷாலை எதுக்கு போட்டு பொல பொலன்னு பொழக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா தர்ஷிகா இருந்த இடத்துல அப்படியே அன்சிதாவை ரீப்ளேஸ் பண்ணி ஒரு விஷயத்தை வந்து பேசிட்டு இருக்காரு. வெளியே போனா என்ன மறந்துடாத, ஸோ நான் வெளியே போனா நான் தான் வெளியே போகணும், அதாவது அவர் வெளியே போற மாதிரி நினைச்சு ஃபர்ஸ்ட் பேசிட்டு இருக்காரு. இன்கேஸ் நீ போனாலும் என்ன மறந்துடாத, ஸோ நம்ம போனா நம்ம வந்து டச்லேயே இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்துல பேசிட்டு இருக்காரு. ரொம்ப பர்சனலா கனெக்ட் ஆகி பேசிட்டு இருக்கேன். இதுக்கு முன்னாடி பிபி கிட்ட தான் இந்த மாதிரி பேசினேன், அதுக்கடுத்து உங்ககிட்ட மட்டும்தான் பேசுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. எனக்கு என்ன தெரியுமா ஒரு காமெடியா இருக்கு, இதே மாதிரி தான் ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி தர்ஷிகா கூட வெள்ளிக்கிழமை நிகழ்வுகள்னு போடும்போது நைட்ல வந்து வெளியே உட்காந்து சேர் போட்டு ரெண்டு பேரும் பேசிட்டு இருப்பாங்க. அந்த வீக் தான் பாத்தீங்கன்னா தர்ஷிகா பேக்கப் பண்ணி அனுப்பிடுவாரு. அதே மாதிரி இன்னைக்கு இந்த இந்த வெள்ளிக்கிழமை நிகழ்வு பாத்தீங்கன்னா அன்சிதா கூட பேசிட்டு இருக்காங்க. அன்சிதாவை பாத்தீங்கன்னா நாளைக்கு வந்து பேக்கப் பண்ணி அனுப்புறாங்க. அப்படின்னும் போது விஷாலுக்கு ஏதோ ஒரு பவர் இருக்குல்ல, எந்த இடத்துல கை வைக்கிறாரோ அந்த கை வைக்கிற ஆளுங்கெல்லாம் பாத்தீங்கன்னா வெளியே போயிட்டு இருக்காங்க அப்படின்னு மாதிரி தான் தோணுது. விஷாலை எதுக்கு இந்த அளவுக்கு போட்டு பொழக்கிறாங்கன்னா ஆக்சுவலா தர்ஷிகா வெளியில இருந்து பார்ப்பாங்களா, உண்மையிலே ஃபீல் பண்ணுவாங்க, ரொம்பவே ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்னு மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது. ஏன்னா அந்த நேஹான்னு ஒரு பொண்ணு வந்ததுல, நேஹா தானே, ஸோ அந்த விஷாலோட ஃப்ரெண்டுன்னு ஒரு பொண்ணு வந்ததுல, அந்த பொண்ணு வந்து கிளியரா சொல்லிச்சு பாருங்க, தர்ஷிகா பண்ணது தப்பு அப்படின்ற வகையில நீ சொல்லவே முடியாது. ஏன்னா தர்ஷிகாவுக்கு ஒரு ஃபீலிங்ஸ் வந்துருச்சு, ஆனா அந்த ஃபீலிங் வந்து நீ ஸ்பேஸ் கொடுத்துட்ட, அப்பயே முதல்ல வந்து எனக்கு அந்த மாதிரி ஃபீலிங் இல்லம்மா, ஸோ இதை அப்படியே நிப்பாட்டிக்கோ அப்படின்னு மாதிரி சொல்லி முடிச்சிருந்தா தர்ஷிகாவும் பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்து கேம்ல கான்சன்ட்ரேட் பண்ணிருப்பாங்க. ஆனா நீ அந்த ஸ்பேஸ் கொடுத்து அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா ஓகே லவ் பண்றியா பண்ணு, பிரச்சனை இல்லை, நம்ம வெளியே போய் பேசிக்கலாம் வெளியே போய் பேசிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த ஸ்பேஸை நீ கொடுத்து அவங்க இன்னும் பார்த்தீங்கன்னா கேமை விட்டு கேமை அதாவது கேம்ல இருக்க ஃபோக்கஸ் வந்து உங்க மேல வந்துருச்சு அப்படின்ற மாதிரி கிளியரா சொல்லியிருப்பாங்க. ஸோ அதுல உன்னோட தப்பும் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்களே.
இப்போ விஷாலோட மேட்டர் என்னன்னா, ஒரு இடத்துல வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த ஃபீலிங் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கறதுக்கு ஸ்பேஸ் கொடுத்துட்டாரு. ஸோ தர்ஷிகாவும் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் லவ்ல விழுந்துட்டாங்க. அதனால கேம் விட்டு வெளியே போய் வெளியே போய் விழுந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ மேட்டர் என்னன்னா, தர்ஷிகா வெளியிலேருந்து பார்த்துட்டு இருப்பாங்களே, அவங்க வந்து உண்மையிலே ஒரு ஃபீலிங்கை கொடுத்தாங்க. அதாவது இவன் நம்மளை லவ் பண்ணுவான் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபீலிங்கை கொடுத்தாங்க. இது மொ முதல்ல பார்த்தீங்கன்னா விஷாலுக்கு அப்படிப்பட்ட எண்ணம் இல்லைன்னு சொல்லியிருந்தா அது பிரச்சனையே இல்லை. இப்போ அன்ஷிதா கிட்ட அவர் பேசிட்டு இருக்கார்ல, அது எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஷிப்ன்ற மாதிரி இல்லை, அதுலேருந்து அடுத்த கட்டத்துக்கு போற மாதிரி தான் எனக்கு என்னமோ ஃபீல் ஆகுதுங்க. ஏன்னா அன்ஷிதா பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் விஷால்கிட்ட பேசினதுக்கு அப்புறமா அப்படியே வந்து அருண் காதுல வந்து ஓதி இருப்பாங்களே, அது என்ன அப்படின்றது ஆப்வியஸாக பச்சையாக பார்த்தீங்கன்னா புரிஞ்சிக்க முடியுது. அருண் கிட்ட வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி விஷாலுக்கு என் மேல ஏதாவது இருக்கா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஃபர்ஸ்ட் எத்தனை ஒரு டைலாக் கேட்குறாங்க, நான் சொல்றது யார்கிட்டையும் சொல்லக்கூடாது, சத்தியம் பண்ணு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அருண் வந்து பார்த்தீங்கன்னா சத்தியம் பண்ணி கொடுக்குறாரு. அதுக்கடுத்த டைலாக் என்னன்னா, இந்த மாதிரி விஷாலுக்கு என் மேல ஏதாவது இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியல, மேபி இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. எனக்கு இதுல அருண் மேலே காண்டா இருக்குங்க. ஏன்னா தர்ஷிகாவும் விஷாலும் சேர்ந்து இருக்கும் போது நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி அங்கேயே அதே டைலாக் போட்டாரு. இப்போ இங்க வந்து பார்த்தீங்கன்னா அன்ஷிதா கிட்ட அன்ஷிதா வந்து இந்த மாதிரி கேட்கும் போதும் எனக்கு தெரியல, அவன் அவனுக்கு அப்படி என்ன இருக்கான்னு தெரியல, பட் இருந்தா எனக்கு ரொம்பவே ஸோ ஹாப்பி நான் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டு இருக்காரு. என்னையா நீயும் அது தானே? அப்போ விஷால் வந்து எப்படி ஒரே டைலாக்கு ஒரே மாடுலேஷன் வேற பொண்ணும், அதே மாதிரி தான் அருணும் ஒரே டைலாக்கு ஒரே மாடுலேஷன். இந்த இடத்துல அன்ஷிதா கிட்ட அருணும் அதே டைலாக் தான் மாத்தி பேசுற மாதிரி எனக்கு நம்ம ஃபீல் ஆகுதுங்க. ஸோ இந்த காரணத்துக்காக தான் பார்த்தீங்கன்னா விஷாலை போட்டு உண்மையிலே பொல பொல பொலன்னு பொழந்துகிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இதில் விஷால் மேல மட்டும் தப்பு இல்லை. ஏன்னா அன்ஷிதாவும் பார்த்தீங்கன்னா என்ன ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, தர்ஷிகா கிட்ட சொல்லும் போது அவன் ஃபுல் அண்ட் ஃபுல் என் ஃப்ரெண்டு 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 அப்படின்ற மாதிரி தான் பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அந்த ஃப்ரெண்டுல இருந்து ஒரு ஸ்டெப் மேலே அப்படி அப்படி போயிருக்க மாதிரி ஃபீல் அது ஓப்பனாக பார்த்தீங்கன்னா பார்க்கும்போது தெரியுது. ஸோ அந்த ஒரு ஸ்டெப் பார்த்தீங்கன்னா மேலே ஏறிட்டாங்க அப்படின்ற மாதிரி தோணுது. ஆனால் விஷால் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனாக எதுவும் சொல்ல, தர்ஷ் இது அன்ஷிதா சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா விஷால்கிட்ட எதுவும் ஓப்பனாக சொல்ல, ரெண்டு பேருக்குள்ள ஒரு இது வந்திருக்கு அப்படின்றது இது அந்த இது வந்து வந்துருச்சு அப்படின்றது கிளியராக புரிஞ்சிக்க முடியுது. ஸோ தர்ஷிகாவை நினச்சா தான் உண்மையில சொல்கிறேன் ரொம்பவே பாவமாக இருக்குது. ஏன்னா அந்த ஃபீலிங் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு இருக்குன்ற நம்பிக்கையில் தான் பார்த்தீங்கன்னா இந்த பக்கத்துல கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அது இல்லைன்னு சொல்லியிருந்தா அப்பயே வேணான்ட்டு அடுத்தது கேம்லேயாவது ஃபோக்கஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு மாதிரி தோணுது. ஸோ இதில் விஷாலை மட்டும் ஃபுல் அண்ட் ஃபுல் தப்பு சொல்ல முடியாது, தர்ஷிகா மேலேயும் தப்பு தான் வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் விஷால் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இல்லை அப்படின்ற மாதிரி ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது. ஸோ எப்படியோ அந்த பொண்ணு வெளியே போயிடுச்சு, அடுத்த பொண்ணை வந்து ஃபோக்கஸ் பண்ணாரு, அடுத்த பொண்ணு வெளியே போயிடுச்சு. எனக்கு தெரிஞ்சு இதில் ரொம்ப தப்பிச்சது யார் தெரியுமா? சௌந்தர்யா தான். ஏன்னா சௌந்தர்யாவை ஃபோக்கஸ் பண்ணியிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன். இன்கேஸ் சௌந்தர்யா பார்த்தீங்கன்னா விஷ்ணு கூட இப்போ கனெக்ட் ஆகி தப்பிச்சிட்டாங்க இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்து அடுத்த ஸ்கெட்ச் நயன்தாரா அப்படின்னு அவர் சொல்லுவாங்களே, அடுத்த ஸ்கெட்ச் சௌந்தர்யாவாக தான் இருந்திருக்கும். சௌந்தர்யா பார்த்தீங்கன்னா இப்போ எப்படியோ விஷ்ணு கூட கனெக்ட் ஆனதால கண்டிப்பாக சௌந்தர்யா கிட்ட போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் விஷால் ஒரு மாதிரி ஆள் தாங்க. நான் கூட என்னமோ நினைச்சேன், எல்லாம் சொல்லும் போது ஏன் என்னடா ஒரு பையனை வந்து எல்லாருமே இவ்வளோ மோசமாக சொல்கிறாங்க, அடுத்து அன்ஷிதா வந்து ஃப்ரெண்டாக தாண்டா பார்த்துட்டு இருக்கான் அவன், அவனை போய் இப்படிலாம் சொல்கிறாங்களேடா அப்படின்னு மாதிரி தோணுச்சு. ஆனால் இன்னைக்கு எபிசோட பார்க்கும்போது பச்சையாக தெரிஞ்சு போச்சு, இது வந்து ஃப்ரெண்ட்ஷிப் இல்லை, அதுலேருந்து ஒரு ஸ்டெப் வந்து மூவ் ஆன் ஆகுது அப்படின்ற மாதிரி கிளியராக தெரிஞ்சு போச்சு. எனிவேஸ் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முக்கியமான சம்பவம். முதல்ல இந்த இது இதை கடக்கவே முடியலங்க என்னால். விஷாலும் அன்ஷிதாவும் பேசுறது பார்த்தீங்கன்னா மறந்து வரவே முடியல. எனிவேஸ் இதுக்கப்புறம் சம்பவத்துக்குள்ள போவோம். விஜய் சேதுபதி அந்த கேள்வியில் பயங்கரமாக கேட்டார் சொன்னல, எடுத்தோன்னு அவர் கேட்ட கேள்வி என்னன்னா, ஆக்சுவலாக வெளி உங்கள் ஃபேமிலிலாம் வந்தாங்களா எப்படி ஃபீல் பண்ணீங்க அப்படின்ற ஒரு கேள்வி. இது பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, ஒரு ஸ்டாண்டர்டான கேள்வி.
எவ்ரி வீக் பார்த்தீங்கன்னா அந்த டாஸ்க்கை பற்றி எப்படி ஃபீல் பண்ணீங்கன்னு கேட்பாரு. அதே மாதிரி இந்த ஃபேமிலிலாம் வந்தாங்களே எப்படி ஃபீல் பண்ணீங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது ஒவ்வொருத்தரும் எந்திரிச்சு பார்த்தீங்கன்னா அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூ, எங்கள் அப்பா வரும்போது இப்படி இருந்தது, எங்கள் அம்மா வரும்போது இப்படி இருந்தது அப்படின்னு மாதிரி சொன்னாங்க. இதில் சில விஷயத்தை பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் அவுட் பண்ணி பேசினார். ஏன்னா மஞ்சரி பையன் வந்து பேசுனது, அதை மஞ்சரி சொல்லும்போது அதுக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தது, ஜெஃப்ரியோட அம்மா பேசுனதுக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தது. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாராட்டி எந்தெந்த பாயிண்ட்லாம் நல்ல நல்ல பாயிண்ட்டோ அது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பேசினாரு. ஜெஃப்ரி அம்மா பேசுனது பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்ல விஷயம், அதை ஃபாலோ பண்ணு ஜெஃப்ரி அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தாரு. முத்துக்குமரன் அம்மா பேசுனது அந்த பெருமையாக இருக்குது, அது மாதிரி உனக்கு அறிவு இவ்வளோ அறிவா என் புள்ள, என் இவ்வளோ அறிவா என் புள்ள அப்படின்ற மாதிரி கேட்கும்போது ரொம்பவே நல்லா இருக்கு, இன்னும் கொஞ்சம் அறிவை வளர்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி அட்வைஸ். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அட்வைஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. இது எல்லாம் இந்த சம்பவம் நடக்கும்போது ஒரு முக்கியமான மேட்ரு ஒன்று நடந்தது. எத்தனை பேர் நோட் பண்ணீங்கன்னு தெரியல, ஆக்சுவல் நோட் பண்ணியிருப்பீங்க கம்பல்சரி. என்னன்னா இந்த கைத்தட்டல் கைத்தட்டல்னு ஒன்று வரும்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின், பவித்ரா, அதுக்கடுத்து மஞ்சரி, தீபக், முத்துக்குமரன், ஸோ இவங்க எல்லாருக்கும் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா கைத்தட்டல் வந்துருச்சு. இதில் சௌந்தர்யாக்கு கைத்தட்டல் வரல. நான் கூட என்ன நினைச்சேன்னா ஆக்சுவலி எடிட்ல வந்து கட் பண்ணி தூக்கி போட்டானுங்க போல, அதனால தான் கைத்தட்டல் இது போல அப்படின்னு நம்ம நினைச்சேன். ஆனால் பார்த்தீங்கன்னா உண்மையிலே அங்கே எவனும் கைத்தட்டல போல. சௌந்தர்யா ஓப்பனாக வாயை விட்டு கேட்டாங்க, சரி எப்பவுமே கை தட்டுவாங்க, இப்போ எனக்கு தெரிஞ்சு கை தட்டல, மேபி ஏதாவது ஏதாவது நடந்துருச்சா, ஒருவேளை இந்த லவ் இதில் போய் நான் விழுந்ததுனால ஸோ அதனால என் ஃபேன்ஸ் வந்து ஹர்ட் ஆயிட்டாங்களா அப்படின்னு மாதிரி அவங்க நினச்சிக்கிட்டாங்க. ஏன்னா வெள்ளிக்கிழமை நிகழ்வுகள் நினைக்கிறேன், அதுலேயே அவங்க சொல்லியிருந்தாங்க இந்த மாதிரி இந்த மாதிரி என் ஃபேன்ஸ் வந்து ஏதாவது நான் லவ் பண்ணுறதுனால ஹர்ட் ஆயிருப்பாங்களா, ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி திடீர்னு ஒருத்தவங்க இப்போ நம்மள ஒருத்தவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம், அவங்களுக்கு திடீர்னு மேரேஜ்னா ஒரு மாதிரி மனசு உடனே இல்லை, ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஆயிடுச்சா அப்படின்ற மாதிரி சௌந்தர்யா டவுட்ல இருந்தாங்க. இப்போ கை தட்டு வரலன்னு அவங்களால ஏற்றுக்கவே முடியல. ஒருவேளை இப்போ விஷ்ணுவோட லவ் சொன்னதுனால பார்த்தீங்கன்னா மொத்த ஃபேன்ஸும் வந்து பிச்சுக்கிட்டு போயிட்டாங்களா, வேற யார் பின்னாடியே ஃபாலோ பண்ணி போயிட்டாங்களா அப்படின்ற மாதிரி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு டவுட்டுக்குள்ள அவங்க போயிட்டாங்க. எனக்கு என்ன புரியலனா ஃபேன்ஸ்னா யாருமா நினைச்சேன், உனக்கு வந்து கல்யாணம் நடக்குதுன்னா சந்தோஷம் தான் படணும், அதை விட்டுட்டு உனக்கு கல்யாணம் நடக்குதுன்னா மொத்த பேரும் உன்னை விட்டுட்டு வேற ஆள் எப்படி சொல்லி வேற ஆள் பின்னாடி போறது வந்து அது ஃபேன் மாதிரி தெரியலையே, இது எந்த வகையில் கரெக்டுன்னு தெரியல. மற்றபடி அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஃபீல் இருக்கு, அதாவது நம்ம விஷ்ணு கிட்ட லவ் ப்ரொபோஸ் பண்ணதால நம்ம ஃபேன்ஸோட மனசெல்லாம் பார்த்தீங்கன்னா உடச்சிட்டோம் அப்படின்னு நம்ம ஒரு ஃபீல் இருக்கு. ஏன்னா கைத்தட்டு வரல, சுத்தமாக கைத்தட்டு வரல. மேபி என்னன்னு தெரியல, சௌந்தர்யாவோட டீம் இந்த வாரம் உள்ள இறங்கலையான்னு தெரியல. எல்லா வாரமும் இருக்குமே, ஏன்னா ஒரு வாரம் விடாம மொத்த வாரமும் இறங்கி தட்டு தட்டுன்னு தட்டுவாங்க. இந்த வாரம் என்னாச்சுன்னு தெரியல, மேபி ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணிட்டானுங்களா என்னன்னு தெரியலங்க, இல்லை சௌந்தர்யா ஆப்படிக்கணும்னே பண்ணாங்களா என்னன்னு தெரியல. இன்னொரு முக்கியமான மேட்டர், சௌந்தர்யாவோட சமையல் இருக்குல்ல, அது வந்து பயங்கரமாக ட்ரெண்டான ஒரு சமையல், புளியை தூக்கி உள்ள போட்டது, மொத்தமாக தூக்கி உள்ள போட்டது அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு ஃபேமிலிலேருந்து வரும்போது மொத்த பேரும் அந்த விஷயத்தை வந்து எடுத்து பாயிண்ட் அவுட் பண்ணி பேசிட்டே இருந்தாங்க. ஸோ அதை தான் பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா வந்து இந்த மாதிரி என்னோட சமையல் வந்து இப்படி தான் சார் இருந்தது அப்படின்னு நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கு வந்து என்ன பண்ணாருன்னா ஒரு புக் எடுத்து வந்து கொடுத்துருக்காரு, சௌந்தர்யாவின் சம்பவ சமையல் அப்படின்ற மாதிரி புக்கெலாம் கொடுத்தாருல. ஸோ அதை பார்க்கும்போது இதுக்கப்புறம் ஏதாவது சமைச்சு உருப்படியாக சமைச்சு கற்றுக்கோ அப்படின்ற மாதிரி புக்கை கொடுத்து அந்த குறிப்புகளெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோ அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இது எதுக்காக பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே அன்னைக்கான எபிசோட சௌந்தர்யா சமையல் இருக்குல்ல, அது மட்டும் தான் கண்டென்ட். அந்த கண்டென்ட் வச்சு மட்டும் தான் மண்டேன்னு நினைக்கிறேன், மண்டே எபிசோடே ஓடிச்சு. ஸோ அதுக்கு ஏதாவது கிரெடிட்ஸ் கொடுக்கணும்ல, அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த புக்கை கொடுத்து உன்னால ஒரு எபிசோட ஓட்டிட்டோம் உன் சமையலை வச்சு, ஸோ அதுக்கு ஏதாவது நாங்கள் பண்ணணும், இது பரிகாரமாக ஏதாவது பண்ணணும், அது பிரதி பரிகாரமாக பிரதிபலனா ஏதோ ஒன்று சொல்லுவாங்களே, ஸோ அதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும், அதனால இந்த புக்கை வச்சுக்கோ, புக்கை வச்சு இதில் வந்து நீயே எழுதிக்கோ அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு புக்கை ஒன்று கொடுத்துருக்காரு. ஒரு முக்கியமான மேட்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வீக் வந்து பெருசாக கண்டென்ட் இல்லை, ஆனால் இந்த விஷயத்தை நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், விஜய் சேதுபதியை ஹேண்டில் பண்ண விதம் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது சொல்லணும். ஒவ்வொரு டாபிக் டாப் டாபிக் பை டாப்பிக்காக போறாரு. அது மட்டும் இல்லாமல் அதில் இருக்க ஒவ்வொரு கொஸ்டினும் பார்த்தீங்கன்னா அவர் பேசுகிற விதம், அந்த கான்வர்சேஷனை டெவலப் பண்ணுற விதம், இது எல்லாமே பார்க்கும்போது உண்மையில சூப்பராக இருந்ததுங்க. அதே மாதிரி கைத்தட்டல் விஷயத்தை வந்து ஒன்று முடிச்சிடுறேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமாரனுக்கு பயங்கரமான கைத்தட்டல் வந்தது. ஆக்சுவலாக இன்னைக்கான எபிசோடில் இவ்வளோ நாள் இந்த அளவு கைத்தட்டல் வந்ததுன்னு நினைக்கிறேன். பயங்கரமான கைத்தட்டல் வந்து ரொம்ப நேரம் தட்டிட்டே இருந்தாங்க. ஸோ அப்போ தட்டும் போது தான் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி சொல்லியிருந்தாரு, பார்த்தீங்களா நீங்கள் வந்து உம்முன்னு இருக்காதீங்க, ஒரு விஷயம் தப்பு பண்ணுறது மனித இயல்பு தான். ஸோ தப்பு பண்ணிட்டோம் அப்படிலாம் இருக்காது, நீங்கள் அந்த மாதிரி இருந்தால் உங்கள் ஃபேன்ஸ்க்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கும் பாருங்க, உங்களை எவ்வளோ என்கரேஜ் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் கைத்தட்ட சொன்னார். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சப்போர்ட் கொடுக்குறாங்க அப்படின்றத காமிக்கணும்னு சொல்லிட்டு பண்ண மாதிரி தான் இருந்தது. எனிவேஸ் இன்னைக்கான எபிசோட பொறுத்த வரைக்கும் இந்த ஃபர்ஸ்ட் இந்த பாசிட்டிவ் எல்லாத்தையும் பேசிட்டாரு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த முரண்பாடுகள்னு ஒரு விஷயம் வரும்ல, அதாவது இந்த முரண்பாடுகள் வந்து ஒவ்வொரு வீட்டுல இருந்து ஒவ்வொரு மே- ஒவ்வொருத்தர் மேலே வச்சிருக்காங்க. ஸோ அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இருந்தாலும் இவங்களுக்கு முரண்பாடு வந்திருந்தா பெட்டரா இருக்கும். அதாவது எங்க ஃபேமிலில வந்து இவங்களை பத்தி சொல்லியிருந்தா பெட்டரா இருக்கும் அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டாங்களே. நான் கூட ப்ரொமோல என்ன நினைச்சேன், ப்ரொமோல பார்த்தீங்கன்னா ஜாக்லின், ரயனு, முத்துக்குமரன் மூணு பேர் பேசியிருந்தாங்க. ஸோ இவங்க மட்டும் தான் டோட்டலாக பேசியிருக்காங்க. அதாவது எப்படி சொல்றது, ப்ரொமோல மட்டும் தான் இவங்க பேசியிருக்காங்க, மற்றபடி எல்லாரும் பேசியிருப்பாங்க அப்படின்னு நினைச்சேன். ஆனால் ஷோலே பார்த்தீங்கன்னா மூணு பேர் தாங்க எந்திரிச்சு பேசினாங்க. விஜய் சேதுபதி கேட்கறது அவ்வளோதானா, வேற யாருக்கும் இந்த கருத்து இல்லையா அப்படின்ற மாதிரி மூணு பேர் தான் எந்திரிச்சு சொன்னாங்க. இது ஜாக்லின் என்ன சொன்னாங்க, என்ன எங்க வீட்டுல இருந்து வந்து சௌந்தர்யா பத்தி கேட்டிருக்கணும், இல்லைன்னா விஷாலை பத்தி கேட்டிருக்கணும். ஆனா இவங்க ரெண்டு பேரை பத்தி கேட்காம ஜெஃப்ரியை பத்தி கேட்டது கொஞ்சம் ஏமாற்றமா தான் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ரயன் வந்து என்ன சொன்னாரு, எங்க வீட்டுல இருந்து கேட்டது வந்து எனக்கு ஷாக்கிங்கா இருக்கு, அதாவது மஞ்சரியும் முத்துக்குமரனும் கேட்டது ஷாக்கிங்கா இருக்கு. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது வந்து பாத்தீங்கன்னா சௌந்தர்யா, ஜாக்லின், அதுக்கப்புறம் ஜெஃப்ரி இவங்களை பத்தி தான் பேசுவாங்கன்னு நினைச்சேன். ஆனா சௌந்தர்யா அது முத்துக்குமரனையும் மஞ்சரியும் பத்தி கேட்டிருந்தாங்க. முத்துக்குமரன் எந்திரிச்சு என்ன சொன்னார்னா, மொத்த பேரை பத்தி பேசுவாங்கன்னு நினைச்சேன், ஆனா பேசாம விட்டுட்டாங்க சார், கொஞ்சம் ஏமாற்றமா தான் இருக்கு. ஏன்னா என்னோட ஃபேமிலி வந்து எங்க அப்பா அம்மா வந்து மொத்த பேரும் எந்திரிச்சு ஒவ்வொருத்தரும் பாயிண்ட் பை பாயிண்டா கேட்பாங்கன்னு நினைச்சேன், நான் கொஞ்சம் வந்து மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. இதை வந்து பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதி இந்த முரண்பாடை வந்து பயங்கரமா எப்படி சொல்லுது, ஒரு பிளாஸ்ட் கண்டென்ட்டா எடுத்துட்டு போவார்னு நினைச்சேன். ஆனா அப்படி எடுத்துட்டு போல. ஏன்னா ஒரு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பேசாம ஒரு எப்படி சொல்ல லைட்டர் நோட்லேயே எடுத்துட்டு போயிடலாம், ரொம்ப இறங்கி அடிக்கிறது அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ண வேணாம், சும்மா சிம்பிளாவே அப்படியே கொண்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால பாத்தீங்கன்னா பெருசா இந்த முரண்பாடுன்ற விஷயத்தை வந்து ஃபோக்கஸ் பண்ணல. அதே மாதிரி அதுல சில பேர்லாம் சொல்லிட்டு இருந்தாங்களே, இந்த அருண் அவங்க அப்பா அவங்க வந்து இந்த மாதிரி இதெல்லாம் சொன்னது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பாசிட்டிவாக ஹேண்டில் பண்ணிட்டாங்க. அதில் வந்து அதில் இருக்க சில சில விஷயம் தப்பாக தான் இருக்குது. இருந்தாலுமே அந்த சில சில விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி என்ன பண்ணிட்டாங்க, சரி ஓகே இதை வந்து பெருசுப்படுத்த வேணாம் அப்படின்றதுனால பார்த்தீங்கன்னா அப்படியே விட்டுட்டாங்க. அதே மாதிரி இந்த ஃபேமிலியிலேருந்து வந்த கண்டென்ட் இருக்குல்ல, அது ஒவ்வொருத்தரும் ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ சொன்னாங்களே, அதை வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி யாருமே மதிக்கல. அதை கூட விஜய் சேதுபதி தப்பு- தப்பா பேசுவாரோ அப்படின்னு நம்ம நினைச்சோம். ஏன்னா ப்ரோமோல அப்படி தான் பேசியிருந்தாரு. ஆனால் மேட்டர் என்ன பார்த்தீங்கன்னா அவர் தப்பா பேசல. ஃபேமிலியிலேருந்து ஒவ்வொரு பாயிண்ட் ஆஃப் வியூ சொன்னாங்க. ஆனால் அது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்களோ இல்லையோ, அதை வந்து பார்த்தீங்கன்னா கடந்து போனீங்களே, அது உண்மையிலே பாசிட்டிவ் அப்படின்ற மாதிரி பாராட்டி இருந்தாரு. ஸோ அங்கெல்லாம் பார்க்கும்போது நம்ம வி- நம்ம விஜய் சேதுபதியா அது என்னடா மனுஷன் இப்படிலாம் பேசுறாரு, ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல அணுகுறாரு அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ ஃபீல் ஆச்சு. உண்மையிலே பார்த்தீங்கன்னா ஷோ வந்து அவர் ஹோஸ்டிங் ஸ்டைல் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ரொம்பவே இம்ப்ரூவ் ஆயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி எனக்கு பர்சனலாக ஃபீல் ஆகுதுங்க. அது இன்னைக்கு எபிசோட பார்க்கும்போது கண்டென்ட்டே இல்லாத இன்னைக்கு எபிசோட பார்க்கும்போது பயங்கரமா ஃபீல் ஆகுது அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது. எனிவேஸ் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரியோட எவிக்ஷன். ஆக்சுவலாக ஜெஃப்ரி எவிக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஆல்மோஸ்ட் ஃபிக்ஸ் ஆயிட்டார். ஜெஃப்ரி சரி, அடுத்து அன்ஷிதாவும் சரி ஃபிக்ஸ் ஆயிட்டாங்க. ஜெஃப்ரி எவிக்ட் ஆகும்போது பார்த்தீங்கன்னா அன்ஷிதா சொன்னாங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி அடுத்து நான் தான் வருவேன் அப்படின்ற மாதிரி. ஏன்னா அவங்க மைண்ட் செட்ல ஆல்ரெடி வந்துருச்சு, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேஸ் கேஸு கையா மாறிட்டோம், ஸோ நம்ம வெளியே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி. ஆனால் ஜெஃப்ரி எவிக்ட் ஆகும்போது இது ச- ஜாக்லின் இருக்காங்களா, அவங்க வந்து பேச வந்தாங்க. அப்போ சொன்னார்ல, இந்த மாதிரி நீங்கள் ஒன்று சொன்னீங்களே, இந்த மாதிரி மாறி மாறி ஒவ்வொரு இடத்தும் மாறி மாறி இருக்கேன் அப்படின்ற மாதிரி, அதுதான் எனக்கு கஷ்டமாக இருந்தது அப்படின்ற மாதிரி சொன்னார். ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஜாக்லினுக்கு பலாரும் ஒன்று செவில் அடிச்ச மாதிரி தான் இருந்தது. அதே மாதிரி சௌந்தர்யா என்ன பண்ணிட்டாங்க, நாமினேட் பண்ணது இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரியை வந்து சௌந்தர்யா நாமினேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனாலே என்ன ஆயிடுச்சு, அவங்களுக்கு ரொம்பவே ஃபீல் ஆயிடுச்சு, ஐயோ நம்ம நாமினேட் பண்ண ஒருத்தன் வந்து போயிட்டானே அப்படின்ற மாதிரி. சாட்டர்டே எபிசோட்லாம் முடிஞ்சிச்சு. சண்டே எபிசோடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி வந்துட்டாங்க. கிளம்பி வந்ததுக்கு அப்புறம் கடைசியில் வந்து இங்கே என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, ஓகே இந்த மாதிரி வந்து நம்ம இப்போ ஒரு சாரி கேட்டுடலாம், நான் தான் வெயிட் பண்ணேன், நான் நான் தான் நாமினேட் பண்ணேன், ஸோ அதனால எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணி பேசிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி ஜெஃப்ரி எவிக்ட் ஆகி வந்ததுக்கப்புறம் விஜய் சேதுபதி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டாரு அப்படின்னு நம்மளால சொல்லணும். ஏன்னா அவருக்கு பர்சனலாக சொல்லணும் ஜெஃப்ரியை பிடிக்கும். ஜெஃப்ரிக்கு நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணியிருக்காரு. நிறைய இடத்துல நானே சொல்லியிருக்கேன், அவர் கொஞ்சம் பார்ஷியாலிட்டி காட்டுற மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி. அது எதுக்காகனா ஜெஃப்ரி மாதிரி ஒரு பையன் வந்து ஜெயிக்கணும், அவனுக்கு அவனுக்கு கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டி அதை யூஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி உண்மையிலேயே சொல்றேன், விஜய் சேதுபதி அவரால் முடிஞ்ச சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருந்தாருங்க. அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. அதே மாதிரி ஜெஃப்ரியும் பார்த்தீங்கன்னா கேரக்டர் வைஸ் ரொம்பவே நல்ல பையன். அவன் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி எப்படி சொல்றது, அவங்க அப்பா அம்மா சொல்ற அந்த விஷயம் இருக்குல்ல, அதை வந்து பயங்கரமா மைண்ட்ல ஏத்திக்கிட்டு உண்மையிலே இவ்வளோ நாள் இருக்கான், யாருமே பார்த்தீங்கன்னா பயங்கரம் வேர்ட்ஸ்ல வந்து ஹர்ட் பண்ற மாதிரி பெருசா எதுவுமே அவன் பேசுனதில்லை. அதே சமயத்தில் அவன் பேசுனதே இல்லைன்றதான் இங்க பிரச்சனை. விஜய் சேதுபதி அதே சொல்றாரு, இந்த இடத்துல நீ பயந்துட்ட ஜெஃப்ரி, நீ பயத்திலே என்ன பண்ற, நிறைய விஷயத்த பேசாமே இருந்துட்ட, ஸோ அப்படிலாம் இங்க இருந்தா வேலைக்காவது, இந்த மாதிரி கேம் ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது நீ பேசி தான் ஆகணும். ஸோ நீ பேசாம பேசாம இருந்து இருந்தா கொஞ்சம் ரொம்ப ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா இருக்கிறதே தெரியாம போயிட்டு அப்படின்ற மாதிரி ஓப்பனாகவே சொல்லிட்டாரு. அதே மாதிரி கடைசியாக ஒரு விஷயம் சொன்னாரு, உன்னை உன்னை வந்து நான் சந்திக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னார்ல, அங்கதான் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி ஒரு ஸ்டெப் மேலே போயிட்டாரு அப்படின்னு மாதிரி சொல்லணும். ஏன்னா அந்த பையனுக்கு வந்து அவர் வந்து யோசிக்கிறாரு, இவனுக்கு ஏதாவது பண்ணணும், இவனுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி மனுஷன் யோசிக்கிறார்ல, அதை பார்க்கும்போது உண்மையிலே செமையா இருக்குங்க. ஓகே, விஜய் சேதுபதி ஒரு ஹோஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்ல, ஒரு ஹோஸ்ட் மட்டும் ஒரு ஹோஸ்டிங் மட்டும் பண்ணிட்டு போகாம அவனுக்கு ஏதாவது பண்ணணும், நான் அவர் அவர் சைட்லேருந்து ஏதாவது சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாருல, அதை பார்க்கும்போது உண்மையிலே என்னை பொறுத்த வரைக்கும் ஃபீல் வந்து பயங்கரமான ஃபீலாக என்னை பொறுத்த வரைக்கும் ஃபீல் ஆகுது. விஜய் சேதுபதி ஒரு ஹோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணுறது வந்து அதை ஒவ்வொருத்தருக்கும் சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறது வந்து ஒரு நல்ல விஷயமா நான் பார்க்குறேன். ஏன்னா அந்த மாதிரி ஒரு இடத்துல இருந்து இந்த மாதிரி பசங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறது ஒரு நல்ல விஷயமா நான் பார்க்குறேன். ஸோ உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. ஜெஃப்ரி வெளியே போயிட்டார், நாளைக்கு வந்து அன்சிதா வெளியே போக போறாங்க. ஸோ இந்த நாளைக்கான எபிசோட எதை வச்சு கொண்டு போறான்னு தெரியல, ஒரே வீக்ஷன் இருக்கு, அதுவும் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ எந்த டாபிக் வச்சு கொண்டு போறான்னு தெரியல, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சேனல் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி சேனல்ல இவ்வளோ நாளாக வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, எதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்கன்னு தெரியல, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.